ஆண்டவர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட இந்த சங்கீதத்தின் மூலமாக தாவீது கற்றுத்தருகிற காரியம் தேவனை தேடுங்கள் என்ற ஒரு தலைப்பிலே நாம் இந்த சங்கீதத்திற்கு தியானத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம். தேவனை தேடுங்கள். இப்போ இந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு காரியமாக வசனம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். இது வந்து அவர் டைரக்டாவே பார்க்கிறார். எந்த ஒரு தூதனையும் அனுப்பி செக் பண்ணிட்டு வர சொல்றது இல்லை. அவரே நேரடியா களத்துல இறங்கி என்னுடைய பிள்ளைக, நான் உருவாக்கின இந்த பிள்ளைக என்னை நோக்கி பார்க்கிறார்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு காரியத்தை இங்கு நாம் காண்கிறோம். அதனால தேவனே நேரடியாக பார்க்கிறார். ஏன் அவரே நேரடியா வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு கீழாக ஒரு வசனம் சொல்லுகிறது, எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்களாமா. யாருக்குமே இதுல ஏகமா என்கிற வார்த்தையில வயது வித்தியாசமே இல்லை. பாத்தீங்கன்னா சின்னவங்களாகட்டும், நடுத்தர வயதாகட்டும், பெரியவங்களாகட்டும், எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சூழ்நிலை நிமித்தமா என்னுடைய குடும்பத்திலிருந்து நான் ஆராதனைக்கு வரல அப்படின்னா என் குடும்பத்துல யாருமே வரமாட்டாங்க. அப்போ என்னுடைய வயது, என் மனைவியினுடைய வயது, பிள்ளைகளுடைய வயது, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயது வித்தியாசம் தெரிஞ்சது. அப்போ இதுல ஏகமாய் கெட்டு போறாங்க. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ? அப்ப தேவனை தேடாதவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, தேடாதவங்க எல்லாருமே கெட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிதான் இங்க சொல்லுகிறார். ரெண்டாவதாக ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, நன்மை செய்கிறவனும் இல்லை, அதுல ஒருத்தன் கூட இல்லை. 1000 பேர் இருந்தாலும் அதுல ஒருத்தன் கூட நன்மையான ஒரு காரியங்களை செய்வது இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை தாவீது சொல்லுகிறார் பாத்தீங்கன்னா, 2 நாளாகமம் புஸ்தகம்னு பாத்தீங்கன்னா 15ஆம் அதிகாரத்துல அசரியா என்கிற ஒரு தீர்க்கதரிசியின் மீது தேவனுடைய ஆவியானவர் இறங்கி சொல்லுகிற ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று சொல்லி சொல்லுகிறார். ஏன் இப்படி ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, தேவனை தேடணும் எல்லா ஒரு காரியத்திலையும் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, முதலாவது தேவனுடைய காரியத்தையும் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இதையே தான் யோவான் 15:4 சொல்றாரு, நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ தேவனை தேடணும். எப்படியாக ஒரு தேவனை தேடணும்னு பாத்தீங்கன்னா, முழு இருதயத்தோடு தேடணும் அப்படின்னு சொல்லி வேதம் நம்மளுக்கு கற்றுத் தருகிறது. அரைகுறை மனதோடு அல்ல, கடமைக்காக அல்ல, பொழுதுபோக்குக்காக அல்ல, ஏதோ ஜெபிக்கணுமே ஏதோ தேடணுமே அப்படிங்கிறதுக்காக அல்ல, முழு மனதுடன், முழு ஆத்மாவோடு, முழு சிந்தையோடு நம்மளுடைய ஐம்புலன்களையும் அடக்கி, ஒட்டுமொத்த சரீரத்தையும் அடக்கி, நம்மளுடைய பெருமை, ஆணவம், அகந்தை, பந்தா, ஸ்டைலான வாழ்க்கை, பணம், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு மன தாழ்மையோடு அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நம்மளுக்கு கற்றுத் தருகிறது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, தேவனை எப்படி எல்லாம் தேடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணமா நம்ம சபைக்கு வர்றோம், சேர் போட்டு நண்பர்களாக இருந்து பக்கம் பக்கம் உட்கார்றோம், 1 மணி நேரம் உட்காரோம், 2 மணி நேரம் உட்காரோம், 3 மணி நேரம் உட்காரோம், எந்திரிச்சு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடும். இப்படி எல்லாம் ஒரு காரியம். தேவனை தேடுகிற காரியம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில, சிந்தனையில, செயல்பாட்டுல, பார்க்கிற பார்வையில எல்லாத்துலயும் இருக்கணும். இதற்கு உதாரணமா பார்த்தீங்கன்னா ஏனோக்கை எடுத்துக்கொள்ளலாம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோட செஞ்சரித்தார். ஏனோக்கு குடும்பம் இல்லாமல் இருந்துச்சா, வேலைகள் இல்லாமல் இருந்துச்சா, மற்ற காரியங்கள் இல்லாமல் இருந்துச்சா? தாவீதை எடுத்துக்கொள்ளலாம். தாவீதுக்கு வேலைகள் இல்லாமல் இருந்துச்சா? அவன் அரசனான பின்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரசனாக இருந்த ஒரு நாட்டை ஆள்வது எவ்வளவு பெரிய காரியம் என்பது அந்த நிலையிலிருந்து நம்ம சிந்திச்சு பார்த்தா தான் தெரியும். அப்போ தேவனை தேடுகிற ஒரு காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி எல்லாம் கடந்து வரணும் அப்படின்னு சொல்லி போது பாத்தீங்கன்னா, ரெண்டாவதாக மூன்றாவதாக ஒரு காரியம் சொல்றாரு, நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். எப்படியெல்லாம் தேடணும்? வேத வசனம் சொல்லுகிறது, அவரை தடவையாகிலும் தேடி கண்டுபிடிக்கத்தக்கதாக அவரை தேடுங்கள் என்று சொல்லி. ஏன்னா ஆண்டவர்கிட்ட ஒரு சுபாவம் இருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல அவர் தம்மை மறைத்துக் கொள்ளுகிற தேவனாம். ஏன்னா தப்பு பண்றவங்களுக்கு, அவர் சொல் பேச்சு கேட்காதவர்களுக்கு தம்மை மறைத்துக் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். இதுதான் போன சங்கீத பகுதியிலையும் பார்த்தோம். தேவன் நம்மை மறப்பாரா என்கிற ஒரு காரியத்தையும் கூட பார்த்தோம். ஓசியாவின் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல பார்த்தோம், நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன்னையும் மறந்து விடுவேன், உன் பிள்ளைகளையும் மறந்து விடுவேன். இப்போ இங்கேயும் அதை தான் சொல்றாரு, நீங்கள் அவரை விட்டு விட்டீர்கள் என்றால் நானும் உங்களை விட்டு விடுவேன். இதுல பட்சபாதமே இல்லை. இது வந்து ஒரு மனுஷனுடைய வார்த்தை இல்லை. முதலாம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அசரியாவின் மேல் தேவனுடைய ஆவி இறங்கினதுனால். அப்ப இது தேவனுடைய ஆவியானவருடைய வார்த்தைகள் தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் அவரை விட்டு விட்டால் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று சொல்லி. அப்போ இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே ஆசா செய்த காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பட்டணத்தில் இருக்கிற சகல விதமான அருவருப்புகளை விட்டு அகற்றினான் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. பட்டணத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான அருவருப்புகளை விட்டு அகற்றினான், விக்கிர தோப்புகளை வெட்டிவிட்டான் என்று சொல்லி வேதம் நம்மளுக்கு தெளிவாக சொல்லுகிறது. அப்போ தேவனுடைய ஆவியானவருடைய வார்த்தைகளை கேட்ட உடனே ஆசா செய்த ஒரு காரியம், தனக்குள்ள இருந்த அருவருப்புகளை, பொல்லாத வழிகளை எல்லாம் எடுத்து போட்டுட்டார். தன் தேசத்திலும் சரி, தனக்குள்ளும் சரி, ஜனங்களுக்குள்ளும் சரி எடுத்து போட்டுட்டு ரெண்டாவது ஒரு கட்டளையும் கொடுக்கிறார். ஏன் இந்த காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எவ்வளவோ சத்தியங்களை கேட்கிறோம், எவ்வளவோ பிரசங்கங்களை கேட்கிறோம். அப்போ ஆண்டவர் நம்மளை சந்தித்த ஒரு சந்திப்பு நமக்கு அந்த உணர்வு வேணும். ஆண்டவர் இது எனக்கு தான் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு, என்னுடைய வாழ்க்கை செழிப்பதா எச்சரிக்கை கொடுத்திருக்காரு, நான் தப்பு பண்ணிட்டேன். இதோ தீர்க்க தரிசனமா சொல்றாரு, ஆராதனையின் மூலமாக சொல்றாரு, சங்கீதத்தின் மூலமா சொல்றாரு, பிரசங்கத்தின் மூலமா சொல்றாரு, பாட்டுகள் மூலமா சொல்றாரு, சொப்பனத்தின் மூலமா சொல்றாருன்னு சொல்லி அதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உள்ளவனை கர்த்தர் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார். அப்போ ஆசா என்ன ஒரு கட்டளை கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அந்த காலகட்டத்துல ஒரு கட்டளை இருந்தால் எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. ஆசா கொடுக்கிற கட்டளை பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கட்டளை கொடுக்குறாரு. இன்னைக்கு அந்த சூழ்நிலை இருந்துச்சுன்னா நினைச்சு பாருங்களேன், எத்தனை பேர் இன்னைக்கு அதிகாலையில ஜெபிக்காம இருந்திருக்கிறாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அநேக பெண்களுக்கு நிறைய நேரங்கள் கிடைக்கிறது ஜெபிக்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. ஆனா நேற்றைய தினத்துல நான் யோசிச்சேன், பெண்கள் செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் என்ன? வீட்டு வேலைகள், துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது, சமைக்கிறது. இதை நம்ம ஒரு 2 மணி நேரத்துல செஞ்சிடலாம். மிஞ்சி மிஞ்சி மெதுவா செஞ்சாலும் ஒரு 3 மணி நேரத்துல செஞ்சிடலாம். மீதியான காரியங்களை நம்ம எப்படி செலவிடுறோம்? தூங்கக்கூடிய நேரம் 8 மணி நேரம் போச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய 16 மணி நேரத்துல அந்த 6 மணி நேரமே போனாலும் சரி 10 மணி நேரத்தை நம்ம எப்படியாக செலவிடுறோம் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில். வேலைக்கு போற பெண்களுடைய ஆண்களுடைய நிலைகள் வேறு. கிடைக்கிற நேரத்துல ஜெபம் பண்ணிதான் ஆகணும். அந்த தேவன் வந்து அந்த லூஸ்ல விட்டுட்டு போனாக்கா அவர் அனுமதிக்கவே மாட்டார் ஒருபோதும். ஏன்னா சமயம் கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி திருவசனத்தை ஜாக்கிரதை பிரசங்கம் பண்ணு. இது வேதம் தெளிவாக சொல்லி கற்றுத் தருகிறது. அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற நேரத்துல கொஞ்சத்திலே உண்மையுள்ளவனை அநேகத்தின் மேல் அதிகாரியை வைக்கிறேன். நமக்கு 2 மணி நேரம் கிடைக்கிறதுனா அதுல 1 மணி நேரம் தேவனோட செலவிட வேண்டும். இது கிறிஸ்தவனுடைய ஒரு தலையாய கடமையாக இருக்கிறது. அப்போ ஆசா சொல்கிற ஒரு காரியம், இஸ்ரவேலின் தேவனாகிய தேடாதவன் எவனோ, கர்த்தரை தேடாதவன் எவனோ அவனை கொலை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு கட்டளை கொடுக்கிறாரு, ஒரு உடன்படிக்கையும் பண்றாரு. நம்ம ஆண்டவர்கிட்ட எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ நியூ இயருக்கு உடன்படிக்கை பண்ணியிருப்போம். ஆண்டவரே, இந்த 2024 வருஷத்துல நான் இப்படி இருப்பேன், 23 வருஷத்துல இப்படி இருப்பேன், 22வது வருஷத்துல இப்படி இருப்பேன்னு சொல்லி எத்தனையோ உடன்படிக்கைகள் பொருத்தனைகள் பண்ணியிருக்கிறோம். அந்த பொருத்தனைகளை நம்ம உண்மையா இருந்திருக்கிறோமா? அந்த உடன்படிக்கையில செய்த உடன்படிக்கையில நம்ம ஒரு மனுஷங்கிட்ட செய்யல. ஏன்னா ஒரு மனுஷங்கிட்ட ஒரு வார்த்தை கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு மனுஷனை நம்மளால சமாளிக்க முடியும், ஆனா ஆண்டவரை நம்மளால சமாளிக்க முடியாது. ஒரே ஒரு வசனம் நம்மளை சந்திச்சதுன்னா போது. புதிய ஏற்பாடுல ஒரு அருமையான ஒரு காரியம் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே சிக்குண்டு இழுக்கப்பட்டு பிறகு சோதிக்கப்படுகிறான்னு சொல்லி ஒரு வேதவசனம் இருக்குது. அப்போ நம்மளால ஏன் இந்த காரியங்களை எல்லாம் செய்ய முடியலன்னா, நமக்குள்ள ஏதோ ஒரு வகையில சம்திங் ராங். நம்மளுடைய வழிகள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய பார்வைகள் ஏதோ ஒரு வேத வசனங்களோடு ஒரு மைனஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும், எவ்வளவு அந்நிய பாஷை பேசினாலும், எவ்வளவு திருவிருந்துகள் எடுத்தாலும், எத்தனையோ காரியங்கள் கிறிஸ்துவுக்குரிய காரியங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், சபைக்குரிய காரியங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட நமக்குள்ள ஏன் வந்து ஒரு ஆவியானவருடைய அசைவாடுதல் இல்லை, ஆவியானவருடைய கிரிகள் இல்லைன்னா அதுல ஏதோ ஒரு மைனஸ் இருந்துகிட்டே இருக்கு. அது வழி விலகக்கூடிய ஒரு மைனஸ் இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஆராதனை பகுதியில சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளை எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. அதை நான் அப்படியே உள்வாங்கினேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது சொல்லப்பட்ட வார்த்தைகள் அத்தனையுமே இந்த வேத வசனங்களுக்கு ஒப்பிட்டு போகக்கூடிய ஒரு வார்த்தைகளாக தான் நினைச்சு. அதனாலதான் நீங்க தெளிவா கர்த்தர் சொல்லுகிறார், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சொல்லி. அப்ப தேவனை தேடணும். யார் என்ன சொன்னாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தரை தேடிக்கொண்டே இருக்கணும். தாவீதினுடைய வாழ்க்கையில் இருந்த ரகசியம் இதுதான். ஒரு பக்கம் சவுல் கொல்ல தேடுறாரு, ஒரு பக்கம் அப்சலோம் கொல்ற வகை தேடுறாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, நிம்மதி இல்லை, போத்தி படுக்க கம்பளி இல்லை அப்படின்னு சொல்லி எத்தனையோ காரியங்கள், நெருக்கங்கள், பாடுகள், போராட்டங்கள் வந்தாலும் அவர் வந்து தேவனை ஆராதிப்பதையும் ஜெபிப்பதையும் தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவதையும் அவர் வந்து ஒருபோதும் விட்டுவிடவில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அநேகருக்கு ஜெபத்திற்கும் விண்ணப்பத்திற்கும் கூட வித்தியாசம் தெரியல. ஜெபம் அப்படின்பது பாத்தீங்கன்னா தேவனோடு நம்மை அர்ப்பணிப்பது, உறவாடுவது, ஒப்பு கொடுப்பது, நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பது, நம்மளுடைய சகல விதமான காரியங்கள், அந்தரங்க காரியங்கள், பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்றுக் கொள்வது. ஆனா இன்னைக்கு நம்ம அநேகர் செய்கிற காரியங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா விண்ணப்பம் தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அதை தீர்த்து வைங்க, இதை தீர்த்து வைங்கன்னு சொல்லி ஒரு கலெக்டர் கிட்ட போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்குற மாதிரி, ஒரு கவுன்சிலர் கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குற மாதிரி நம்மளுடைய காரியங்களையே பலவீனமான காரியங்களையே தான் சொல்லிட்டு இருக்கிறோமே தவிர, வேதவசனம் என்ன சொல்லுகிறது? உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவ்வளவு பெரிய ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நம்மளுடைய மைனஸான காரியங்களையே தான் சொல்லிட்டு இருக்குமே தவிர, யாராவது ஒருத்தர் ஆண்டவரே எனக்கு இந்த வியாதியை தந்ததற்காக நன்றி, கண்டிப்பா நீங்க ஒரு நாள் சுகம் படுத்துவீங்க அப்படிங்கிற நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? வியாதி வந்து ஒருபோதும் தேவனை மகிமைப்படுத்தாதீங்க. சுகம்தான் தேவனை மகிமைப்படுத்தும், ஆசீர்வாதம் தான் தேவனை மகிமைப்படுத்தும், சாட்சியுள்ள வாழ்க்கை தான் தேவனை மகிமைப்படுத்தும். ஆகையினால நம்மளுடைய ஜெபங்கள் மாறணும், இன்னும் மாறணும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஜெப குறிப்பு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா என்ன ஒரு ஜெப குறிப்போ அதை கருத்தோடும் ஆவியோடும் சேர்ந்து விண்ணப்பம் பண்ணணும். என்ன அந்த வார்த்தைகள் வந்து அளப்ப விடாமல் அந்த ஒரு ஜெப குறிப்புக்குள்ளேயே நம்மளுடைய காரியங்களை கொண்டு வரணும். ஆவியானவருடைய அசைவாடுதல் வசனத்தின் ரீதியாக, அதிகமான வார்த்தைகள் அல்ல, வசனத்தின் ரீதியாக ஆவியானவருடைய அசைவாடுதலோடு கொண்டு வரணும். அதனாலதான் நீங்க கர்த்தரை பார்க்கிறார் பாத்தீங்கன்னா, என்னை தேடுகிறவன் ஒருவன் உணர்வுள்ளவன் உண்டோ. அந்த உணர்வு வந்து எப்பவும் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம எதுக்காக ஜெபம் பண்றோம், யாருக்காக ஜெபம் பண்றோம் அப்படின்னு சொல்லி. இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு சுவிசேஷம் சொல்ல போறோம், அங்க போய் ஒரு வியாதிக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா அது வியாதிக்காக மட்டும் கருத்தோடு ஆவியோடு ஜெபம் பண்ணிட்டு கடந்து வந்துடணும். அங்க போய் நம்ம வார்த்தைகள் வந்து அதிகமான வார்த்தைகள் பிரயோஜனப்படுத்துவதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. வசனம் தான் கிரியை செய்யும், ஆண்டவர் தான் கிரியை செய்யும். நம்மளுடைய ஞானமுள்ள வார்த்தைகளை அதிகமாய் கிரியை செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால இங்க தெளிவா யாராவது சொல்றாரு, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். அப்ப கெட்டு போவது ஆண்டவருடைய சித்தம் அல்ல என்று வேதம் நம்மளுக்கு தெளிவாய் கற்றுத் தருகிறது. அதனாலதான் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நிலையிலும் கெட்டு போகல. தன்னுடைய ஆண்டவர் வந்து ஒருபோதும் விட்டு கொடுக்காமல், ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே, ஆண்டவர் தான் எனக்கு சகலமும் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கடைசி வசனம் சொல்லுகிறது, தேவன் சிறையிருப்பை திருப்பும் பொழுது களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லி. அப்போ நம்மளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகையினால நம்மளுடைய உணர்வுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சொந்தக்காரர்களை தேடுவதிலும் மற்ற காரியங்களை தேடுவதிலும் இல்லாமல் ஆண்டவரை தேடுவதிலே முழுக்க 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 இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சங்கதிகளை தந்த ஆண்டவருக்கும் பேச முடித்த பாஸ்டர் நன்றிகளை சொல்லி சங்கதிகள்.